ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த புதிய வாரத்திற்கு நான் உங்களை வரவேற்கிறேன். கர்த்தர் மகிமைப்படுவாராக. இன்றைக்கும் நாம் தியானிப்பதற்கு ஆதாரமாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11வது அதிகாரம் 13 முதல் 16 வரை உள்ள வார்த்தைகளை கவனிக்கப் போகிறோம். இங்கே இந்த வசனங்களை நீங்கள் குறித்துக் கொள்ளுங்கள், எடுத்து வாசியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். விசுவாசித்தவர்களை குறித்தும் விசுவாச வீரர்களை குறித்தும் விசுவாசத்தினால் அவர்கள் இந்த உலகத்தில் எப்படி இருந்தார்கள் என்பதை குறித்தும், இந்த உலகம் எங்களுக்கு முக்கியமல்ல, இதைவிட மேலான ஒன்று இருக்கிறது, அது கர்த்தர் தங்களுக்காக கட்டி கொண்டிருக்கிற நகரம் என்று பரலோகத்தையும் விசுவாசித்து அதை விரும்பினார்கள் என்பதை குறித்து இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் நல்லவர். உலகத்தில் நல்ல விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ, கர்த்தரை நம்பினதுனால நமக்கு ஆசீர்வாதம் வருதோ இல்லையோ, கர்த்தருக்காக வாழணும். ஆனால் நம்முடைய கோல் இந்த உலகத்தோடு முடிவதல்ல, மறுகரை என்று சொல்லப்படுகிற பரலோகத்தில் தான் இனி நம்முடைய இரண்டாவது வாழ்க்கை ஆரம்பிக்கப் போகிறது என்பதை மிகவும் உறுதியாக நம்பினவர்கள் இந்த பரிசுத்தவான்கள். மூன்று உதாரணங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இன்றைக்கு நம்மில் பலருக்குள் இந்த தாகம் இல்லை. எதை குறித்த தாகம்? பரலோகத்தை குறித்த தாகம். இன்றைக்கு நம்மில் பலருக்குள் அந்த ஆசை இல்லை, அதற்கான முயற்சிகள் இல்லை. இது மிகவும் மோசமான ஒரு நிலைதான், அப்படித்தான் சொல்ல வேண்டும். இந்த உலகத்தில் நம்மை சுற்றி நடக்கிற பல நிகழ்வுகள் ஒன்றை வலியுறுத்தி கொண்டே வருகிறது. அது என்ன? அவர் சீக்கிரம் வரப்போகிறார், இந்த உலகத்திற்கு ஒரு முடிவு வரப்போகிறது என்பதுதான். இது மற்றவர்களுக்கு செய்தியாக இருக்கலாம், வாசித்து அல்லனா பார்த்துட்டு போற செய்தியாக இருக்கலாம். உங்களுக்கும் எனக்கும் இவைகள் அடையாளங்கள். இந்த அடையாளங்கள் பெருக பெருக நிறைய நடக்க நடக்க நம்ம ஒன்றை விளங்கிக்கணும், ராஜா வரப்போகிறார், பரலோகத்திற்கு நம்மை எடுத்து செல்ல வரப்போகிறார். அந்த ஒரு ஆர்வமும் ஆசையும் ஜெபமும் அதற்கான முயற்சிகளும் நமக்கு தேவைன்னு இந்த செய்தியின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இடைப்பட விரும்புகிறார். மூன்று நபர்களை குறித்து அல்லவென்றால் மூன்று சம்பவங்களை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். எப்படியெல்லாம் விசுவாசித்திருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். முதலாவது காரியம் ஆபிரகாமை குறித்து நான் சொல்ற அந்த ஒவ்வொரு குறிப்பு, அந்த தலைப்புகளை நீங்க மனதில் வைக்க அன்பாய் கேட்கிறேன். இழக்கப் போகிறோம் என்று அறிந்தும் விசுவாசித்த ஆபிரகாம். நல்லா கவனிங்க. இழக்கப் போகிறோம், எதை? ஈசாக்கு. இழக்கப் போகிறோம் என்று அறிந்தும் விசுவாசித்து பேசிய, விசுவாச அறிக்கை பண்ணிய ஆபிரகாம் ரொம்ப முக்கியமானது. ஆதியாகமம் 22வது அதிகாரத்தில் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா வரலாற்று புகழ்மிக்க ஒரு சம்பவம், உண்மை சம்பவம் அங்கே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆவியானவரால். கர்த்தர் நல்லவர்.
ஈசாக்கை பலி செலுத்தணும். அந்த காரியங்கள்ல 2 முறை ஆபிரகாம் தன்னுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். வேலைக்காரர்கள் சொல்லும் போது அவன் சொல்றான், நீங்க இங்க நில்லுங்க, நானும் என்னுடைய பிள்ளையாண்டானும் போய் அவ்விடம் மட்டும் போய் தொழுது கொண்டு திரும்ப இடத்திற்கு வருவோம். புளூரல்ல ஆபிரகாம் அங்கே விசுவாசிப்பதை பார்க்கலாம். அவனுடைய அறிக்கை அப்படி இருக்கிறது. உண்மையின்படி என்ன சொல்லியிருக்கணும்? நாங்க போயிட்டு நான் மட்டும் வருவேன் அப்படின்னா அங்கே விஷயம் தெரிஞ்சிடும். அந்த இடத்துல அவன் தன்னுடைய விசுவாசத்தை பயன்படுத்த, அது பொய் அல்ல, அது விசுவாசம். சரியா வசனங்களை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு முறை ஈசாக்கே கேட்கிறான் அதே சம்பவத்தில், எப்பா எல்லாம் இருக்குது, பலிக்கான ஆடெங்கே? கர்த்தர் பார்த்து கொள்வார். விசுவாசம். இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் ஏன் இவங்கெல்லாம் இப்படி இருந்தாங்க, இவங்களுக்கு என்ன கிடைச்சது? பிள்ளையா கடவுளான்னு வரும்போது ஆபிரகாம் பிள்ளையின் பக்கம் அல்ல, பாசத்தின் பக்கம் அல்ல, நேசத்தின் பக்கம் அல்ல, அந்த பிள்ளையை கொடுத்த கடவுளின் பக்கம். நம்ம அப்படி இருக்கிறோமா? ஆபிரகாமை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த லாசரு, தரித்திர லாசருவை குறித்து சொல்லும்போது ஆபிரகாமின் மடியில், எங்க? பரலோகத்தில். இவர்கள் எதை வெளிப்படுத்துகிறார்கள்? எபிரேயர் 11:13 முதல் 16 நான் சொன்னேன். அவர்கள் எப்படி விசுவாசித்தார்கள், எதை மேலாக எண்ணுகிறார்கள்? பிள்ளை இல்லை முக்கியம், பிள்ளையை குறித்த கர்த்தர் என்று கர்த்தரை முன்னிலைப்படுத்தின ஒரு விசுவாச வீரன் ஆபிரகாம். ஒருவேளை உங்க வாழ்க்கையில சில காரியத்தை நீங்க இழக்க நேரிடலாம். கர்த்தருக்காக, நல்லா கவனிக்கணும், இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். கர்த்தருக்காக அதை சந்தோஷமாய் இழக்க உங்களை அர்ப்பணிங்க. கர்த்தர் மேலானவைகளை செய்வார். இரண்டாவது சம்பவம் யோபு. அந்த தலைப்புகளை நான் மறுபடியும் உங்களுக்கு நினைப்பூட்ட விரும்புகிறேன். இழக்கப் போகிறோம் என்று அறிந்தும் விசுவாசித்த ஆபிரகாம், இழந்து கொண்டிருக்கிறோம் என்று அறிந்தும் விசுவாசத்தை வெளிப்படுத்தின யோபு. இவங்களுக்கு தாங்க பரலோக கதவு திறக்கும். ஒவ்வொன்றா இழந்துட்டு இருக்கிறான். பிள்ளைகளை இழக்கிறான், வயல், ஆடு மாடுகள், மிருக ஜீவன்கள், ஏன் தன்னுடைய சரீரத்தையும் இழந்து கொண்டிருக்கிறான். கொடிய பருக்களால் பாதிக்கப்பட்டான். அவன் நண்பர்களெல்லாம் வந்து கேட்கும்போது அவன் பல காரியங்களை சொல்றான். அதுல ஒண்ணு, அவர் என்னை கொன்று போட்டால் அவர் மேல நம்பிக்கையா இருப்பேன். இழந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்து அவன் மனைவி அவனை விட்டு போகும்போது, இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாயிருப்பீரோ, தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று சொல்லும் போது, அப்படி சொல்லாத, நானும் உன் கூட வரேன்னு சொல்ல. மனைவியா கர்த்தரா அப்படின்னு வரும்போது குடும்பத்தின் பக்கம் யோபு நிற்க விரும்பல. அவன் சொல்றான், பைத்தியக்காரி பேசுறது போல பேசுற, தேவனுடைய கரத்தில் நன்மையை பெற்ற நாம் தீமையை பெற வேண்டாமோ? இவங்களுக்கெல்லாம் பரலோகத்துல இடம் இருக்கிறது. உங்களுக்கும் எனக்கும் சற்று யோசிங்க. குடும்பத்தை ப்ளீஸ் பண்றோம், குடும்பத்தில் உள்ளவர்களை சமாதானப்படுத்துவதற்காக கர்த்தரை அவமதிக்கிற ஆட்கள் இன்னைக்கு பெருகிறாங்க. இதை நம்ம செய்யலைன்னா மனைவி வருத்தப்படுவா, இதை நம்ம செய்யலைன்னா புருஷன் வருத்தப்படுவார், இதை நம்ம செய்யலைன்னா பிள்ளைகள் வருத்தப்படுவாங்க, இதை நம்ம செய்யலைன்னா பெற்றோர்கள் வருத்தப்படுவார்கள் என்று கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய ப்ரையாரிட்டியை, கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய இம்பார்ட்டன்ஸை கொடுக்காம உறவுகளை சந்தோஷப்படுத்துகிற இந்த கால கூட்டத்துக்கு நடுவில் யோபு ஒரு பரிசுத்தவானாய் விசுவாச வீரனாய் வாழுகிறான். இழந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்தும், ரொம்ப முக்கியமானது. முதல்ல சொன்ன ஆபிரகாமை குறித்து, இழக்கப் போகிறோம் என்று தெரிந்தும் விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறான். இழந்து கொண்டிருக்கிறோம் என்று தெரிந்தும் விசுவாசத்தை வெளிப்படுத்தின யோபு. மூன்றாவதும் கடைசியும், இழந்து விட்டோம் என்று அறிந்தும் விசுவாசித்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ. தானியேல் 3வது அதிகாரத்தில் அதை பார்க்கலாம். இழந்து விட்டோம்னு ஏன் சொல்றேன்? இவர்களுக்கான மரணம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இனி அவர்களுக்கு ஜீவன் இல்லை, இனி அவர்களுக்கு ஒரு அற்புதம் நடக்குமா தெரியல, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, இழந்துட்டோம். இனி நம்ம இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு போனஸ் தான் நினைச்சு உயிர் போகுது, இழந்துட்டாங்க, அவ்வளவுதான், அவங்க பேர் அங்கே வந்துடுச்சு. Second chance. இந்த முறை நீங்க அந்த சிலையை வணங்கலைன்னா சூளை 7 மடங்காக அதிகரிக்கப்படுகிறது, அக்கினியில போடப்படுவோம் அப்படின்னு அவங்களுக்கு நல்லா தெரிந்தும் அவங்க சொன்ன வார்த்தைகளை பார்த்தீங்களா? 3வது அதிகாரம் 18ல, விடுவிக்காமற் போனாலும் நீர் நிறுத்தின சிலையை நாங்கள் வணங்க மாட்டோம், இழந்து விட்டோம் என்று தெரிந்தோம். இவர்களுக்கு எல்லாம் பரலோகத்தில் இடம் உண்டு. ஏன் அப்படி சொல்றேன்னா, ஒரு முக்கியமானதை சொல்லி உங்களுக்காக ஜெபம் பண்ண போறேன். பிள்ளையை விட ஆண்டவரை நேசித்த ஆபிரகாம், குடும்பத்தை விட மனைவியை விட ஆண்டவரை நேசித்த விசுவாசித்த யோபு, நாட்டு சட்டங்களை விட விக்கிரக ஆராதனையை விட உயிரை விட, அதான் முக்கியம், உயிரை விட ஆண்டவர் முக்கியம். உயிரே போகுது, இனி என்ன விசுவாசம் அப்படி அவங்க நினைக்கல. சாவதற்கு முன்பும் அக்கினிக்கு இரையாவதற்கு முன்பும் தங்களுடைய விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இவங்க 3 பேருக்கு நடந்தது என்ன? செய்தியை சரியா புரிந்து கொள்ள இந்த கடைசி கொஞ்சத்தை நீங்க கவனிக்கணும். இந்த 3 பேருக்கு நடந்தது என்ன? பிள்ளையா கடவுளான்னு ஒரு இடம் வந்தபோது பிள்ளையை இழக்க துணிந்து கடவுள் பக்கம் நின்ற ஆபிரகாமுக்கு இழக்க துணிந்த அந்த பிள்ளையவை கொடுத்தார்.
மனைவியா குடும்பமா கர்த்தரான்னு வந்த அப்படி ஒரு சூழ்நிலையில யோபு, எனக்கு அவர் தான் முக்கியம், நீ வேணா போ, எனக்கு வேற எதுவும் முக்கியம் இல்லை, அவர் என்னை ஒருவேளை கொலையே செஞ்சாலும் கொன்னே போட்டாலும் நான் அவர் மேலதான் நம்பிக்கையா இருப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை பார்த்த ஆண்டவர் எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்தார். உயிரா கடவுளா அப்படின்னு வந்தபோது உயிரே போனாலும் பரவாயில்ல, அவர் எங்களை விடுவிக்காமற் போனாலும் நீர் நிறுத்தின சிலையை வணங்க மாட்டோம், எங்களை தூக்கி அக்கினியில போடுங்கிற மாதிரி அவங்க பேசுறாங்க. கர்த்தர் திரும்ப அவர்களுக்கு அந்த உயிரை தந்தார். இதை ஒரு சுருக்கி ஒரே வசனமா சொல்லவா? முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை அவருடைய நீதியும் தேடுங்கள், அப்பொழுது இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். அன்பானவர்களே, இந்த கடைசி காலத்துல இன்னும் குடும்பத்தை பிரியப்படுத்திக்கிட்டு, நண்பர்களை பிரியப்படுத்திக்கிட்டு, மனுஷங்களை பிரியப்படுத்திக்கிட்டு, தேசத்தை பிரியப்படுத்திக்கிட்டு, உலகத்தோட ஒத்து வாழ்ந்துக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையிலேருந்து வெளியே வாங்க. நீங்க எதை இழக்க துணிகிறீங்களோ கர்த்தருக்காக அதை வேறு வடிவத்தில் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அது வேறு ஒரு ரூபத்தில் உங்களிடத்தில் வந்து சேர கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். நீங்க எதையும் இதனால இழக்க போறதில்லை, நல்லா புரிந்து கொள்ளுங்கள். அப்ப குடும்பத்தை நேசிக்க கூடாதா? பிள்ளையை நேசிக்க கூடாதா? உயிர் வாழணும்னு ஆசைப்படக்கூடாதா? இவங்க யாருமே அதை செய்யலையே. கர்த்தருக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. கர்த்தரை நான் சந்தோஷப்படுத்துவேன்னு நினைங்க, இதெல்லாம் மாறிடும். நான் அடிக்கடி சொல்வேன், என்னுடைய கவுன்சிலிங்கில் பர்சனலாக சிலரோடு பேசும்போது நான் சொல்வேன், உலகத்தை சந்தோஷப்படுத்த நினைக்காதீங்க, அது வேண்டாம். உறவுகளை சந்தோஷப்படுத்திட்டு அவரை துக்கப்படுத்துறோம். உறவா கடவுளா? கடவுள் தான். குடும்பமா கடவுளா? கடவுள் தான். கடவுள் தான் குடும்பத்தை ஏற்படுத்துறார், கடவுள் தான் உறவுகளை தருகிறார், ஆண்டவர் தான் ஜீவனை தர்றார். அந்த ஜீவனே போனாலும் பரவாயில்லன்னு சொன்ன கடைசி ரெண்டு பேர் யோபு கொன்று போட்டாலும் விடுவிக்காமற் போனாலும் பரலோகத்துக்கு வரணுமா? எதையும் இழக்க நீங்க ரெடியா? யாரையும் ப்ளீஸ் பண்ணி இந்த உலகத்துல வாழ்றதுனால நம்ம பரலோகத்துக்கு போக முடியாது. அவரை ப்ளீஸ் பண்ணுங்க. அவருக்கு அடுத்த காரியத்தை நீங்க எவ்வளவு உண்மையா இருக்கணுமோ அவ்வளவு உண்மையா இருக்கணும். அவருக்கு அடுத்த விஷயத்துல கர்த்தரா மற்றவைகளா அப்படின்னு பார்த்தா கர்த்தர் பக்கம் நின்னுங்க. இழப்பது போல தெரியும், கர்த்தர் உங்களை இழக்க விட மாட்டார். நீங்க பயப்படுறீங்க, இப்படி ஆயிடுமோ அப்படி ஆயிடுமோ, அந்த பயம்தான் உங்களை இன்னும் பிசாசு பக்கத்திலே வச்சிருக்கு. கர்த்தர் பக்கம் வாங்க, உலகத்திலிருந்து எழும்புங்க, உலக ஆசாபாசங்கள்லேருந்து வெளியே வாங்க. உங்களை பரலோக பிரஜா உரிமையாளராக, பரலோகத்திற்கு சொந்தக்காரர்களாக உங்களை அந்த உலகத்தில் வெளிப்படுத்துங்க. உங்க வாய் வார்த்தைகள் அதை வெளிப்படுத்திட்டு பரலோகம் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கும்.
நீங்க எதை இழக்க மாட்டீங்க. எந்த இடத்துலையும் நீங்க வெட்கப்பட்டு நிற்க கர்த்தரை அனுமதிக்க மாட்டார். ஏன்னா இந்த உலகத்திற்கு முன்பு நீங்க அவரை தூக்கி பிடிச்சிட்டீங்க, அவர் உங்களை தூக்கி பிடிப்பார். அவர் உங்களை தூக்கி மகிமைப்படுத்தி கனப்படுத்துவார். அன்பானவர்களே, நீங்கள் எதை தெரியப்படுத்துகிறீர்கள்? எபிரேயர் 11வது அதிகாரம் 13 முதல் 16 வரை அவர்கள் எதை விரும்பினார்கள், எதை தெரியப்படுத்துகிறார்கள்? தூரத்தில் அவைகளை கண்டு நடக்குதோ நடக்கலையோ, இந்த உலகத்துல கர்த்தருக்காக வாழ்ந்துட்டு அடுத்த உலகத்துக்கு போகணுங்கிற ஆசை உங்களுக்கும் அது வரட்டும். ஜெபம் பண்ணுவோமா? நல்ல பிதாவே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். அருமையான அந்த நல்ல வேளைக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் எங்களோடு கர்த்தர் நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இழக்கப் போகிறோம் என்று அறிந்தும் விசுவாசித்த ஆபிரகாமை போல, இழந்து கொண்டிருக்கிறோம் என்று உணர்ந்தும் அறிந்தும் விசுவாசித்த யோபுவை போல, இழந்து விட்டோம் என்று புரிந்தும் விசுவாசித்து அறிக்கை செய்த சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ போல எங்களை நீர் உருமாற்றும், உருவாக்கும். பரலோகத்தை குறித்த எண்ணம் எங்களுக்குள் மேலோங்கட்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யம், அடுத்து அவருடைய நீதி, அப்படி எங்களுடைய வாழ்க்கை மாறட்டும். மாறும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தர் நீர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இந்த வார்த்தைகளை கவனித்துக் கொண்டிருக்கிற, கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் பரத்தை குறித்த ஆசையை, பரலோகத்தை குறித்த விருப்பத்தை, ஏக்கத்தை கர்த்தர் கட்டளையிடும். இந்த உலகத்தை பிரியப்படுத்துவதல்ல நம்முடைய வாழ்க்கையின் நோக்கம். உன்னதரை பிரியப்படுத்த வேண்டும் என்கிற ஆவலை ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கட்டளையிட்டு வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். பரலோகத்தை சுதந்திரிக்கிறவர்களாய் மாறப்பண்ணும், மாற்றும். கர்த்தர் அப்படி செய்ய போகிறதற்காக நன்றி. இயேசுவின் மூலம் வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். God bless you.